அவரிடம் கேளுங்க.
டாஸ்மாக் முறைகேடுல இருந்து இரண்டாவது முறையா வந்து தொடர்ந்து வந்து டிடி வந்து சோதனை நடத்துறாங்க. அதுல முக்கிய ஆவணங்கள்லாம் தொடர்ந்து அது உதயநிதிக்கு நெருங்கிய நண்பர்லாம் தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்க.
உதயநிதி அவர்களின் நெருங்கிய நண்பர், அவர் நிழல் போல் இருக்கக்கூடியவர் தான் ரித்தீஷ் என்பவர் எல்லாம் பேசிக்கிறாங்க. அவர் அரசாங்கத்தில் எந்த பதவி வகிக்கிறாரான்னு தெரியல. அவர் வந்து அவர் சம்பந்தமான குற்றச்சாட்டுகள்லாம் வருது. இதுக்கெல்லாம் அந்த முதலமைச்சர் தான் பதில் சொல்ல வேண்டியது.
ராணிப்பேட்டையில வேட்பாளர் அறிவிச்சிருக்கீங்க, அது கூட்டணியோட ஒப்புதலோட அறிவிச்சிருக்கீங்க.
ராணிப்பேட்டையில நான் வேட்பாளரே அறிவிக்கலையே.
பார்த்திபன்.
பார்த்திபன்.
பார்த்திபன் ராணிப்பேட்டையில நான் அறிவிக்கவே இல்லை. ராணிப்பேட்டை தொகுதிக்கு நான் எந்த வேட்பாளரையும் அறிவிக்கல. இந்த கேள்வியை நீங்க கேட்கறீங்க, நீங்க போட்டியிட போறீங்களான்னு கேட்கறீங்க. இது பத்திரிகை தர்மத்துக்கு உட்பட்டதுன்னா நான் அன்றைக்கு சோளிங்கர் பேசியது எப்படி கூட்டணி தர்மத்தை மீறியதாக இருக்கும்? இப்ப நீங்க என்ன வந்து கேட்கறீங்க, ஒரு கூட்டணியில் இருக்கிறப்ப நீங்க முதுகுளத்தூர்ல போட்டியிடுவீங்களான்னு கேட்கிறப்ப அதற்கு நான் ஒரு பதில் சொன்னா அது கூட்டணி தர்மத்தை மீறிவிட்டதாக நீங்களே செய்திகள் வெளியிடுறீங்க. ஒரு